இங்கே வச்சுக்க.
ஹலோ,
ஐயா சிவாய நமங்கய்யா.
சிவாய நமக. சொல்லுங்க சார். யார் சொல்லுங்க மேடம்.
ஆ ஐயா, நாங்கள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பொள்ளாச்சியில் சிவனடியார்கள், முருக பக்தர்கள், அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் ஒருங்கிணைக்கும் விழா நடத்தியிருந்தோம். அதில் நீங்களும் கலந்துட்டீங்க, மற்றவங்க எல்லாரும் கலந்துட்டாங்க. அதில் வந்து ஒரு இப்போ நானூறு பேர் வந்து அடியார்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இணைச்சிருக்கிறோம். எல்லோரும் நாங்கள் வந்து ஒருங்கிணைக்கிறவங்க எல்லோரும் அதில் வந்து இணைஞ்சி இருக்கிறோம். அப்போ நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொரு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கோணும் அப்படிங்கிறதுக்காக ஐம்பது பேர்த்துக்கு மேலே அடியார்கள் வந்து கொஸ்டினாக கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக நாங்கள் கொஞ்சம் கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். அதை உங்கள்கிட்ட கேட்டு அதுக்குண்டான வந்து பதில் கே எதிர்பார்க்குறேங்க ஐயா உங்கள்கிட்ட.
ரொம்ப சொந்த ஒருங்கிணைப்புல நீங்க கூப்பிட்டுருந்தீங்க, நான் வந்தேன், கலந்துக்கிட்டேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது மே இரு இயக்கங்களுக்கு மேல அமைப்புகள் வந்து கலந்துக்கிட்டாங்க.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
முக்கியமா திருச்சியில இருந்து அவரு மிஸ்டர் ரங்கராஜன் அவங்க, மெட்ராஸ்ல ஆலயம் காப்பம் ரமணன் ஆடிட்டர் எழுபத்தோரு வயசு, இது மாதிரி நிறைய பேர், சக்திவேல், பாம்பன் சுவாமிகளுடைய ரொம்ப பெரிய மூத்த அறிஞர் அவரு, அவங்க எல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க.
சரிங்கய்யா.
அந்த ஒருங்கிணைப்புங்கிறது இந்த இன்னைக்கு காலத்துல உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல. எந்தவருடைய உங்களுடைய முயற்சி வந்து உங்களை மட்டும் தனிப்பட்ட முறையில காட்டாம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களையும் ஒன்னா சேர்க்கணும்னு நீங்க நினைக்கக்கூடிய உங்களுடைய கருத்து வந்து ரொம்ப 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 தலை வணங்கக்கூடிய ஒரு கருத்து. ஏன்னா மொத்தத்துல சைவ வைணவர்கள், முருக பக்தர்கள், சிவபக்தர்கள் சொல்லக்கூடிய சைவ வைணவர்கள் இருக்காங்க. இவங்களை சார்ந்த இயக்கங்கள் எக்கச்சக்கமா இருந்தா கூட எல்லாம் உடைஞ்சு தொங்குது.
சரிங்க.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆதீனங்கள் எப்படி ஒருத்தவங்களும் ஒருத்தவங்களும் முகத்தை முகத்தை பாத்துக்க மாட்டேங்கிறாங்களோ அதே மாதிரி எல்லாம் உடைஞ்சு தொங்குது, அங்க தனித்தனியா தொங்குது.
ம்.
இதனுடைய இத இதனுடைய காரணம் தான் நம்மளுடைய சிவ ஆலயங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. கோயில்கள் வழிபாட்டை விட்டு விலகி நம்ம மண்ணிலிருந்தே மறையறதுக்கு வேண்டிய சூழ்நிலை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. என் கண்ணால பார்க்க முடியுது. உங்க முயற்சிக்கு நான் தலை வணங்குறேன்.
சிவ சிவ.
ரொம்ப சந்தோஷம். இந்த முயற்சி நல்ல முயற்சி. இதே மாதிரி பல முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும் வருங்காலத்துல. ரொம்ப நல்லபடியா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப கேளுங்க, உங்களுடைய என்ன கேள்வி கேட்க கேக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆ ஐயா, கோனேரி ராஜபுரங்கிற கோயிலுங்கய்யா, அது உமா மகேஸ்வரர் கோவிலை பற்றி இதுவரை யாருக்குமே தெரியாத அதனுடைய கோயிலுடைய தொன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க ஐயா. அதில் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வேணும். ஏன்னா எல்லாரும் அடியார்கள் வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் வந்துடுறோம், அங்கே எழுதி போட்டிருக்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால் அதனுடைய விளக்கம் சொன்னீங்கன்னா நாங்கள் அடியார்கள் பக்தர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குவோங்கய்யா.
நல்ல கேள்வி. முக்கியமான முக்கியமான ஒரு கோயில்மா இந்த கோயில்.
சரிங்கய்யா.
ரொம்ப கொஞ்சம் மன்னிக்கணும், ரொம்ப நாளா தமிழ்ல அவ்வளவு தூரம் பெரிய கெட்டிக்காரன் இல்ல, அதனால ஒரு சில ஆங்கில வார்த்தைகளும் கொஞ்சம் ஏதிலார் மொழின்னு சொல்றாங்க இல்லையா, பகைவர்களுடைய மொழியும் கொஞ்சம் கலந்து வரும், கொஞ்சம் மன்னிச்சு.
சரி. சரிங்க.
இந்த கோயில் ரொம்ப ஏன்ஷியன்டான ஒரு தொன்மையான கோயில், ரொம்ப ரொம்ப ரொம்ப.
சரிங்க.
அதாவது இந்த கோயிலை வந்து கட்டினவங்க யாரு, ஆக்சுவலா கட்டினதுன்னா அந்த பேரரசி தமிழ் சோழ தமிழ் பேரரசி யாரு, அவங்க தான் முன்னில பண்ணி இதை செய்யறாங்க. அவங்க யாருங்கிறது ஒண்ணு. அது போல அவருக்கு அவங்கள அவங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருப்பாங்க, ஒரு ஆள் கட்டுவார், அதாவது ஸ்தபதிம்பி இல்லையா, அந்த கோயிலை கட்டக்கூடியவர் அவர் யாரு, கோபுரத்தை கட்டினவங்க, சுற்று அதாவது நடை மாளிகை கட்டினவங்க யாரு, தெய்வ விக்கிரங்கள்லாம் செஞ்சு வச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி. சரி. சரிங்கய்யா.
அதெல்லாம் ஒண்ணுன்னா நான் சொல்லிட்டு வர்றேன். கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில் வந்து இது எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத நீங்களே எனக்கு அப்புறம் மேடம் நீங்க எனக்கு இப்ப கேள்வி கேட்கிறீங்க, எனக்கு ஏதாவது நேரம் நிர்ணயிச்சிருக்கீங்களா இல்ல நான் சுயமா பேசலாமா பொறுமையா?
ஐயா நீங்கள் பொறுமையாக சொன்னீங்கன்னா நாங்கள் எடுத்துக்குவோங்கய்யா.
சரி, இப்போ இந்த கோயிலை வந்து நம்ம அப்பர் இல்லையா, நம்மளோட சமய குறவர் இருக்காங்க இல்லையா, அப்பர்ன்றாங்க, ரொம்ப மூத்தவர், அறுபது வயசுல அவரு சைவத்துக்கு வந்ததாகலாம் சொல்லுவாங்க இல்லையா.
சரி. ஆமாங்கய்யா.
அவங்க அவங்களுடைய அக்காவோட முயற்சியினால அவங்க சமணத்திலிருந்து சைவத்துக்கு வந்ததாக சொல்றாங்க அப்பர். அப்பர்னா திருநாவுக்கரசர்.
ஆமாங்க.
அவரு நம்மளுடைய தேவார தேவார பாடல்கள்ல பெரிய பங்கு இயற்றியவர் இல்லையா, எக்கச்சக்கமான பாடல்களை அவங்க படி அவருடைய பாடல்ல இந்த கோயில் வருது.
ஆமாங்க. சரிங்கய்யா.
இந்த இறைவனை பத்தி பேசுறாரு. இந்த ஊரு நீங்க கோனேரி ராஜபுரம் சொன்னீங்க, அந்த கோனேரி ராஜபுரம்ங்கிறது தற்சமயத்துல வந்த பெயர்.
சரிங்க. ஆ.
ஆனா கல்வெட்டுல ஒரு இடத்துல கூட கோனேரி ராஜபுரம் இல்ல.
சரிங்க. சரி.
தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரம் என்ற உண்மையான பெயரை கொண்ட அந்த பெரிய கோயில் சொல்லி இன்னைக்கு தவறா சொல்லக்கூடிய அந்த பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோயில் மாதிரியே இந்த கோயிலுடைய ஊர் பேர் வந்து திருநல்லம் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க. ம்.
இந்த திருநல்லம்ங்கிற ஒரு கிராமம் எங்க இருக்குன்னா கும்பகோணத்துல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்ல தொலைவுல இருக்கு.
சரிங்க. சரிங்கய்யா.
இது இதனுடைய தொன்மை எப்படி கேட்டீங்கன்னா, அப்பரோட பாடல்னா அப்பர் பிறந்த வருஷம் எந்த வருஷம், வாழ்ந்த வருடம் எந்த வருஷம்னா அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பது. இன்னைக்கு இருபது இருபத்தி நாலு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம்.
சரிங்க. சரிங்கய்யா. ம்.
இது அப்படியே பின்னாடி போனோம்னா அப்படியே மயங்கி தான் நம்ம கீழே விழுகணும். அப்பர் பிறந்த வாழ்ந்த காலத்துக்கு போகும்போது அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பதுல அப்பர் வாழ்ந்திருக்காங்க. அப்பர்னா திருநாவுக்கரசர் வாழ்ந்திருக்கா.
சரிங்கய்யா.
அவர் பாடக்கூடிய பாடல்ல இந்த கோயிலை பத்தி, இந்த திருநல்லம்னு இந்த கோயில் இருக்கக்கூடிய இடத்தை பத்தி சொல்லியிருக்காங்க.
சரிங்கய்யா.
இன்னொன்னு, இறைவனை வந்து திருநல்லமுடையார் திருநல்லமுடையார்னு சொல்றது வாட்டிலும் உமைக்கு நல்லார் அப்படின்னு சொல்ற, உமைக்கு நல்லவர் இல்ல, உமைக்கு உமைனா சிவகாமிக்கு உமா மகேஸ்வரிக்கு நல்லா நல்லவன் அப்படின்னு பாடியிருக்கிறாரு.
சரி. நல்லார்.
அந்த பாடல்ல இருக்கு.
ஓ சரி. சரிங்க.
அதனால இது கிட்டத்தட்ட சொல்ல போனா நம்ம ஆங்கிலத்துல சொல்ல போனோம்னா ஏழாவது நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். உறுதியா சொல்லலாம். ஏழாவது நூற்றாண்டுல ஆரம்ப காலம், ஐம்பதுக்கு மேல இல்ல, ஐம்பதுக்குள்ள, அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பதுக்குள்ள கட்டப்பட்ட கோயில் உறுதியத்து சொல்லலாம்.
சரிங்க.
ஆனா அது கூட எனக்கு ஏற்றுக்கொண்டதாக இருக்கு. இவ்வளவு பழமைன்னா யோசிச்சு பாருங்க. அப்ப அறுநூத்தி ஐம்பதை இருபது இருபத்தி நாலு இல்ல அறுநூத்தி ஐம்பதை கழிச்சீங்கன்னா எத்தனை வருடம் வருதோ அத்தனை வருடம் இந்த இந்த கோயில் அதிகாரப்பூர்வமா, அதாவது ஏதிலார் மொழியில சொல்ல போனா ஆத்தென்டிக்கா சொல்லணும், அவ்வளோ பெரிய பழமையான ஒரு சிவ ஆலயம், சிவ திருத்தலம்.
சரிங்க ஐயா.
இது ரொம்ப பழமையான ஒரு சிவ திருத்தலம்.
சரிங்க.
ஆனா கருவறை அதை காட்டிலும் முன்னே முந்தினா சொல்றாங்க.
சரிங்க.
அதாவது ரெண்டாயிரம் சங்க காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில் சொல்ற. ஆனா அதுக்கு நம்மள்ட்ட ஆதாரங்கள் இல்லை. ஆனா லோக்கல் இருக்கு இல்லையா, அந்த உள்ளூர்ல உள்ளூர்ல இருக்கக்கூடிய எழுபது எண்பது தொண்ணூறு வயது இருக்காங்க, எண்பத்தஞ்சு வயது இருக்கிறவங்கள நான் விசாரிக்க போகும்போது அவங்க ஒரு கதை ஒண்ணு சொன்னாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த கதையை நான் பின்னாடி சொல்றேன். தொன்மையை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில் வந்து இருபது இருபத்தி நாலு அறுநூத்தி ஐம்பதால வகுத்தீங்கன்னா எத்தனை வருஷம் பாருங்க. எழுநூறுன்னு வச்சா கூட அதுல ஒரு முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முன்னூத்தி இருபது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி இருபது, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சிவ திருத்தலம். அடுத்த கேள்வி கேளுங்க மேடம்.
சரிங்க ஐயா. ஐயா இன்னொரு கேள்வி இன்னொரு அடியார் கேட்குறாங்க ஐயா.
கேளுங்க.
ஐயா சிவாய நமங்கய்யா.
சிவாய நமக. சொல்லுங்க சார்.
ஐயா, இந்த கோயிலை பற்றி அந்த ஊர் மக்கள் கருத்து என்னங்கய்யா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
Right right. அந்த ஊர் பொதுமக்கள்ல நான் இது எப்படி கேட்டீங்கன்னா அந்த ஊர் பொதுமக்களுடைய உரையாடல்களை வச்சு சொல்றேன்.
சொல்லுங்க.
அந்த கும்பகோணம் ஃபுல்லா கூடுனா அந்த லோக்கல் ஊர் மட்டும் கிடையாது. அந்த கும்பகோணம், மயிலாடுதுறை, அந்த இடத்துல கூடிய சோழ நாடுன்றாங்களா அந்த காலத்துல சோநாடும்பாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேட்டதுக்கு லோக்கல், அதுல லோக்கல்ல நான் உள்ளூர் கதை அது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலை ஆக்சுவலா கட்டினது, இந்த சிவத்திருத்தலை கட்டினது வந்து பூமி தேவின்றாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
பூமி தேவிங்கிறது பெருமாளோட மனைவி இல்லையா? பூமி தேவி, பூமி தேவி பெருமாளோட மனைவி. அவ தான் இந்த கோயிலை கட்டினதாக லோக்கல் அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய சைவர்கள் எக்கச்சக்கமான பேரை நிறைய சொல்றாங்க. பூமி தேவின்னு சொல்றாங்க. அதனால இந்த கோயில் பேர் அந்த காலத்துல ஆரம்ப பெயர் பூமீஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்கய்யா.
இதெல்லாம் காதுக்கு செவி வழியா நான் கேட்டு உரையாடல்ல வந்த ஒரு தகவல். பூமீஸ்வரம் கோயிலோட பேரு
சரிங்கய்யா.
பூமீஸ்வரம். கோயில கட்டினவ வந்து பூ பூமாதேவின்பா, தமிழ்ல வந்து பூமி தேவி அப்படின்றோம். இது யாருன்னா மகாவிஷ்ணுவோட உத்தரவுல இவ கட்டினதாக சொல்றாங்க.
சரிங்கய்யா. சரி.
அந்த இந்த கதை பிரகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு ஒரு அரசன், அந்த அரசன் யாருன்னா
சரிங்க.
புரு ரவா அப்படின்னு ஒரு ஒரு அரசன் இருந்ததா சொல்றாங்க. புரு ரவா, புரு புரு ரவா.
என்ன என்ன பேருங்கய்யா? துரு ரவா. சரிங்க.
என்னுடைய கேள்வி, என்னுடைய நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
கேட்குதுங்கய்யா, கேட்குதுங்க.
ரைட். அந்த அரசனோட பேர் வந்து புரு ரவா, புரு ரவா அப்படின்றாங்க.
சரிங்க.
புற ரவா இல்ல, புருன்னே போட்டிருக்கு அதுல. புரு ரவான்றது அவருக்கு ஒரு அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை ரொம்ப மோசமாகவே அவருக்கு தொழுநோய் வந்ததாக சொல்றாங்க.
சரிங்கய்யா.
தொழுநோய் வந்ததாகவும் இந்த இறைவனை கும்பிட்டுக்கிட்டதாகவும் அதனால அவர் குணமடைஞ்சதாகவும் அதனால அவர் ஒரு நன்றிக்கடனாக அவரு இந்த கோயிலுடைய கோபுரத்தை இல்ல, நல்லா கவனிச்சு, இந்த கோயில் இருக்கக்கூடிய விமானம், விமானம் வேற கோபுரம் வேற, அந்த பக்தர்களுக்கு நிறைய தெரியணும்.
சரிங்க. சரிங்கய்யா.
கோயிலை சுத்தி இருக்கிறது எல்லா இடத்துல இருக்கிறது கோபுரம்.
சரிங்க.
ஆனா இறைவன் மேல, அதாவது நம்ம மூலவருக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோபுரத்துக்கு வந்து விமானம் சொல்லுவோம். அந்த விமானத்தை தங்கத்தாலே வேய்ந்தார் அப்படின்றார், தங்க தகடுகளாலே செஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரிங்க. சரிங்க.
அவர் சொல்றாரு. அது போக அவர் ஒரு அந்த அதாவது ஏப்ரல் மாதம் இந்த மாசம் தான், மே மாசம் இல்ல வைகாசி மாசம் இந்த மாசம் தானே இல்லையா?
ஆமாங்க.
இந்த வைகாசி மாசத்துல அந்த காலத்துல ஒரு விழா ஒண்ணு கண்ணு பௌர்ணமியில பௌர்ணமியில ஒரு விழா ஒண்ணு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அந்த விமானத்துக்கு தங்க மட்டும் தங்கத்துல ஓடு அந்த ஓடு மேய்ந்தது மட்டும் இல்லாம அந்த விழாவையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு.
சரிங்க.
இது போக இதுதான் இந்த லோக்கல்ல இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய கிராமம் மட்டும் இல்லாம அந்த ஏரியாவிலே சோழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கதை பரவலாக பேசப்படுகிறது.
சரிங்கய்யா. சரிங்க.
ஆனா இதுக்கு உண்மைத்தன்மை அது வேற.
சரிங்க.
இது அநேகமா எப்படி செஞ்சிருப்பாங்க என்ன வரும் அப்படின்னா, இது நம்ம இருக்கக்கூடிய வேதியர்கள் மூலமாக வந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். சரிங்க.
ஆத்தென்டிகேட்டடா ஆத்தென்டிகேட்டட்னா அதிகாரப்பூர்வமா என்னால சொல்ல முடியல, இது புழக்கத்துல இருக்கு.
சரிங்க.
ஆனா யார் உண்மையிலே கட்டினாங்க அப்படிங்கிறத நீங்க கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன். அடுத்த கேள்வி.